கானகத்தே
காயாத கானகத்தே
நின்றுள்ளாவும் நற்காரிகையே
நின்றுள்ளாவும் நற்காரிகையே
காயாத கானகத்தே
காயாத கானகத்தே
நின்றுள்ளாவும் நற்காரிகையே
நின்றுள்ளாவும் நற்காரிகையே
மேயாதம்மா
மேயாதமா
மேயாதம்மா
மேயாதமா மேவாதமா மேயாதமா.
மேவும் காடடைந்து சந்தனமும் புனுகும் கமலும் கலவங்கள் அணிந்து சுரங்கு படம் மேயாதம்மா.
மேவும் காடடைந்து சந்தனமும் புனுகும் கமலும் கலவங்கள் அணிந்து சுரங்கி பரந்து மேயாதமா.
காணக்குறவர்கள் மணி அளவல காணக்குயிலின் நிகர் பொருளுடைய மேயாதம்மா.
காணக்குறவர் கண்மணி அளவல காண குயிலின் நிகர் உலகிற புல்மேயாதமா.
தேனும் பாகும் திருமாவும்
தேனும் பாகும் தெரிமாவும்
போது மேயாதம்மா.
தேனும் பாகும் தெரிமாவும் நிம்மதாவிட புல்லோரும் ஒரு புல்மேயாதமா.
ஒரு மான்வர கண்டதுண்டோ
ஒரு மான்வர கண்டதுண்டோ
முன்கோல நல்மேனி துலங்கிய புதில் அழகிய மான்வர கண்டதுண்டோ கண்டதுண்டோ உண்டோ உண்டோ உண்டோ.
காணக்குறவர் கண்மணி இருந்தா என்ன இருக்காங்க நீங்க தேடி வந்தீங்க?
ஒன்னதான் தேடி வந்தேன்.
ஏன் என்ன தேடி வந்தீங்க?
ரத்த மகன் ஆயலோட்டும் பெண்ணே
ஏன் அண்ணன்?
ஆயலோட்டும் பெண்ணே
ஆயலோட்டும் பெண்ணே ஆவியே ஆவியே என் அருயிர் தத்திவியே மன்மதன் என்று பாவிய மலர் கணையை தூவிய வாட்டுறாங்க. ஆயலோட்டும் பெண்ணே பெண்ணே பெண்ணே.
மாய வேடா போடா
மாய வேடா போடா
ஆ.
ஆய வேடா போடா போடா போடா.
ஆயோ தென்றலானே அடி பாங்கியே அடியே
கொண்டு
அடி பாங்கியே உன்னை எங்கியே மோகனாங்கியே ஆயலோட்டும்
போங்கடா.
சிங்கம் பன்றி கரடி.
இருப்பா.
நல்ல நல்ல மூலக்காரன்.
எப்படின்னு பாருங்க, இப்பதான் வர வர வேலை செய்து போல. வேடூர் வந்தார் இல்ல,
ஏன் கூட சேர்ந்துட்டேன்ல.
அவரு உன்னைத்தான் தேடி வந்தேன்னு சொல்லி புடிச்சிட்டாருன்னு.
புடிச்சிட்டாரா? என்ன மைசூருக்கு
ஏய் எருமமாடு கையோ புடிச்சு விட்டாருன்னு.
கையவா?
ஆமா, உன்னை திருமணம் செய்யாமல் விட மாட்டேன்னு சொல்லிட்டு போய்கிட்டு இருக்கிறாருன்னு.
எவ்வளவு திமிருக்காரு
நம்ம இடத்துல ஆரம்பத்துல இருந்தே ஒன்னொன்னா நடந்துகிட்டு இருக்கு.
நடந்துகிட்டே இருக்கு.
ஆனா ஒரு விஷயம், ரொம்ப நேரமா சத்தம் கேக்குது.
என்ன
உங்களுக்கு தெரியுமா?
ஆமாமா, ஏதோ ஒரு சித்தம் கேக்குதே.
கெவுளி சாஸ்திரம்
ஆமா.
தெரியுமா தெரியாதா?
ஏ கெவுளி 6 தடவை சொல்லுதுமா.
கவுளி சத்தம் கேக்குது. ஆமா, என்னது?
என்ன தெரியுமா? பம்பி விடிஞ்சிருச்சுடா பூவால வாசையா. அப்படியா? ஒரு பொன்மானை நான் காண தகுதிவிதோ, ஒரு அம்மானை நான் பாட தகுதிவிதோ, சலங்கையிட்டா ஒரு மாடு சங்கீதம் நீ பாடு. இவள்
சலங்கையிட்டால் ஒரு மாது சங்கீதம் நீ பாடு.
இவள் விழிகளில் ஒரு மலரசம் நான் காண்பதே ஒரு நவரசம். ஒரு பொன்மான் நான் காண தகுதிவிதோ, ஒரு அம்மான் நான் பாட தகுதிவிதோ. கிழக்கே கவிழி சொன்னார் கிழவி எல்லாம் குமரியாமா. மேற்கே கவிழி சொன்னார் மேற்சாடு முழுக்கை போடாது. வடக்கே கெவிலி சொன்னா வரப்பெல்லாம் நெல்லாகும்.
தெற்கே கவிழி சொன்னால் தேவர்கள் வருவார்கள். உச்சியில் கெவிழி சொன்னால் அச்சமில்லை பொச்சுமில்லை.
என்னங்க
பூமியில் கெவிழி சொன்னால் பூமாதேவி வணங்கிடுவார். கதிரவனை பார்த்து பூக்கள் விழும் வண்டுகளை பார்த்து. உன்னை நான் கல்யாணம் முடிக்கணும்.
கல்யாணம் முடிக்கணுமா?
அதுக்கு நான் என்ன செய்யணும் தெரியுமா?
என்ன செய்யலாம்?
என்னை குனிய வச்சு நீ குத்தணும்.
ஆமா.
ஏங்க மாத்தி சொல்றீங்க?
என்னங்க
இல்ல இல்ல,
வாத்தியாரே மாத்துறீங்களே ஏட்டைய.
சட்டி ஓட்டையான கொலக்கட்டை வந்தா சரிதான். கல்யாணம் முடிச்சுக்கிறியா?
குனியா 10 குத்து, இடையில பேசக்கூடாது.
10 குத்து
ஆமா, இடையில பேசுனேன்னா மறுபடியும் குத்துவேன்.
நினப்பு இருக்கிறது மாதிரி குத்தணும். சும்மா எறும்பு அடிச்சது.
குத்துற குத்துற உனக்கு எப்ப நினைப்பு வருமான்னு பாரு. குனி.
நீங்க குத்துறியா? ரமேஷ் வர சொல்லவா?
நானே குத்திக்கிறையா? குனியா.
நல்லா நல்லா குனிங்க, நல்லா குனிஞ்சு விடுங்க.
டவுசர் டைட்டா இருக்கு.
என்ன மாதிரி? குனி.
எப்படி வேற ஞாபகம் கொடுக்கு.
குனியா. குனியா பின்னால பாத்துக்கிறேன்.
என்ன இது காத்து?
தன்னால போகுது, தன்னால போகுது.
எது இட்லி குஷா அப்படி தாண்டி போங்க.
குனியா. என்ன
காலு அரை முக்கா.
என்னைக்குடா விடிய காலு அரை
பேசிட்டேன்? திரும்ப ஒண்ணுல இருந்து ஆரம்பிப்பேன்.
ஃபர்ஸ்ட்ல இருந்து
குனி.
மறுபடியும் ஒண்ணுக்கு விடுவீங்களா?
1 1.25 1.5 1.75.
இன்னைக்கா இந்த அது என்ன ஊர் ஏறவாய்.
பேசிட்டையா? மறுபடியும் குனியா, மறுபடியும் ஒண்ணுல இருந்து ஆரம்பிக்கிறேன்.
1 1.5 2 2.5 3. அண்ணே
வாத்தியாரே அந்த சங்கு கட்டணை வாங்கிட்டீங்களா? கண்ணை திறந்து வைத்த கருப்பொருளே கோவில் கதவை திறந்தழைத்த திருவருளே, வெண்ணை நல்லூர் உறையுள் அருள் கடலே,
என்னை நல்லூர் உறையும் அருட்கடலே வந்து என்னை என்றும் வாழுகின்ற திருவருளே இறைவா, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே,
சேமித்த கரங்களுக்கு
இல்லை பயமே, எல்லாம் எனக்கு சிவமயமே இறைவா. ஓம் நமச்சிவாய நம.
தாத்தா கையெடுக்கிறேன் கையெடுக்கிறேன்.
ஓம் சிவாய நம. பல்லாண்டு காலம் நிழூரி நல்ல நவளம் வளத்தோட வாழுங்க. இப்ப ஏப்பா நானு வெள்ளிமலையிலிருந்து வர்றேன்.
எங்கிருந்து வாரீங்க?
குமரிக்கு தாடன்னு கொள்ள நானா ஒரு ஆசை.
உனக்கெல்லாம் திமிரு தானே, நரைச்சு வெளுத்து போச்சு.
என்ன
இப்ப போய் குமரி தாடுனா உப்பு கை
நரக்கீழ நேரத்துல எல்லா ஆசையும் வருது அதாவது குமரி தீர்த்தம்னா இது வேற மாதிரி நினைச்சிடாத.
வருது.
என் அன்னை சக்தி கன்னியா குமரியாக விட்டு இருக்காளே, அவளை பார்த்து அந்த இடத்துல போய்
பாண்டி கோயில்ல கங்கா தீத்தாருந்தீங்களா?
அது ஆடு நல்ல நானாப்பா பிரச்சனை. இப்ப
அது ரொம்ப ஓவர் உப்பு.
வேற ஒண்ணும் செய்ய முடியாது. அதனால இப்ப குமரி தீர்த்தம் ஆடலாம்னு வந்தேன். வர்ற வழியில இந்த வேடுவரத்துல நம்பி இருக்கார்ல, அப்படியா அவரை பார்த்தேன்.
சரி தாத்தா. எங்க அப்பா.
அவர் சொல்ற, தாத்தா நீங்க பழுத்த பழமா இருக்கீங்க, வாழ்க்கை நிறைய அனுபவப்பட்டிருப்பீங்க, அதனால இங்க பிள்ளைங்க எல்லாம் அந்த திணைப்புணத்துல இருக்கு, நீங்க அதுகளை போய் பார்த்து ஏதோ கொஞ்சம் அதுக்கு கொஞ்சம் சந்தோஷமா பேசிட்டு போங்க, நான் புத்திமதி சொல்லிட்டு போக சொன்னதுனால அங்கிருந்து வந்திருக்கேன். இந்த வள்ளின்னு சொன்ன அது
இது இல்ல, இது நம்ம வீட்டை. நான் அந்த தெருவை மாத்துங்க.
நம்ம ஐட்டமா
என் தங்கச்சி கூப்பிடவா?
அப்படியா? அப்ப உன் பேரு
என் பேரா? என் பேர் இடும்பேன்.
இதும்பே. அது
இது வந்து உருளை.
உருளையே இருக்கும். நல்லா இருங்க. போ, உங்க வள்ளி எங்க இருக்கு?
தங்கச்சி வள்ளி
வள்ளிய கூப்பிடு, வள்ளிய கூப்பிடு.
யாருங்க இந்த தாத்தா?
இது ஓஏபி தாத்தா.
ஐயா கிடைக்குமா?
டேய்,
தாத்தா வணக்கம் தாத்தா.
நல்ல பல்லாண்டு காலம் வாழ்க.
என்ன தாத்தா அப்படி வந்திருக்கீங்க?
உன் பேரு வள்ளி.
என் பேர் வள்ளி தாத்தா.
கங்கா யமுனா நோத்தாவரி
ஏய், அப்புறம் உங்க ஒப்பனுக்கு யார் வரி போடுறது? வாங்க.
கோதாவரி தீர்த்தம்லாம் ஆடிட்டாங்க.
கோதாவரி ஆடிட்டாரா?
இப்ப குமரி தீர்த்தாரு.
ரொம்ப ஆடி இருப்பாரு போல இருக்கே.
ஆமா
வள்ளி
என்ன என்ன தாத்தா
இல்லையா வர ஏன்
பக்கத்துல போய்
பக்கம் நான் சங்கத்துக்கு 8 மணிக்கு போனா போதும்.
நீங்க 8 மணிக்கு போவீங்க? நாங்க
பக்கத்துல போய் உங்க அப்பா பார்த்தேன்,
எங்க அப்பாவா?
இந்த வாடகை இதுதான்
ஏ அண்ணே அண்ணே, அப்பா பார்த்தாரா தாத்தா? எங்க அப்பா நல்லா இருக்காரா தாத்தா?
ரொம்ப சந்தோஷமா இருக்காரு.
எதுவும் சொல்லி விட்டாரா?
அவர் சொன்னனால நான் இங்க வந்தேன்.
ம், அவர் சொன்னதால அப்பா சந்தோஷமா இருக்காரா?
உங்களை பார்த்துட்டு
நாங்களும் இங்க சந்தோஷமா இருக்க தாத்தா.
அதை பார்த்துட்டு உங்களை செஞ்ச வேலை
அவன் செஞ்ச வேலைதான்.
உங்க முகத்தை பார்க்கத்தான் ரொம்ப களைப்பா தெரியுது.
அதுக்காது எவ்வளவு பங்கிடு மாசம் வெயிட் தாங்க முடியல, கஷ்டப்பட்டு எவ்வளவு தூரத்துல நடந்து வந்திருக்கேன் உங்களை பார்க்கறதுக்காக.
ம், ஆமா தாத்தா. தாத்தாவை தண்ணியில போட்டு அமைக்க கொண்டாதீங்க.
அதனால வந்த நாள் பசியால் உடல் மெலிந்தேன், கொஞ்சம் புசிக்க அமுதளிப்பாய்.
கொஞ்சம் ருசிக்க முதலிப்பா
நான் பசியால் உடல் மெலிந்தேன், கொஞ்சம் புசிக்க அமுதளிப்பாய். பாக்கியம் 16 சகியமாய் பெற பசியால் உடல் மெலிந்தேன், கொஞ்சம் புசிக்க அமுதளிப்பாய்.
குணத்தில் அமுதேது தாத்தா புசிக்க.
குணத்தில் அமுதேது தாயம் புசிக்க கிடையாது.
தந்த புணத்தில் அமுதேது இங்கு புசிக்க கிடையாது. தந்த குருநாதனே இங்கிருந்து சென்றிடுவி புணத்தில் அமுதேது தாத்தா புசிக்க கிடையாது.
ஏதாகிலும் தாரா இந்த கிழவன் பசியார, ஏதாகிலும் தாராய் இந்த கிழவன் பசியார, பத்திரம் 16 சகியமாய் பெறவே ஏதாகிலும் தாராய் இந்த கிழவன் பசியார.
தேனும் தினை மாவும் இங்கு திரட்டி நாங்கள் தருவோம். தேனும் தினை மாவும்
எங்க புணத்தில் நாங்கள் தருவோம்.
தினை மாவும் இங்கு திரட்டி நாங்கள் தருவோம். அண்ணா அண்ணா
குழந்தை குழந்தை, இந்த கானகத்துக்குள்ள இந்த காட்டுக்குள்ள பசியா இருக்கேன்னு நான் கேட்டேன்.
தாத்தா.
நீங்க சாப்பாடு இல்ல தேனு தினமாவதா இருக்குன்றீங்க.
ஆமா தாத்தா, உங்களுக்கு சாப்பிட தெரியுமா தாத்தா?
அதெல்லாம் இருக்கட்டும், உன் கையால நீ பார்த்து எதை கொடுத்தாலும் சாப்பிடுவேன்.
ம் ம் முதல் இடத்துல அண்ணன் இருக்காரு, ரெண்டாவது இடத்துல தோழி இருக்கா, மூணாவது இடத்துல நான் இருக்கேன்.
சரி. இல்ல
அண்ணன் சொல்றத நான் கேட்கணும். ஏன் அண்ணா?
இல்ல
ஏண்டா என்னடா
தாத்தா, நீங்க வீட்டுக்கு வந்திருந்தா வேற மாதிரி உபசரிப்பு.
சரி,
எங்ககிட்ட தேனு கொம்பு தேன் வேணுமா, உனக்கு பம்பு தேன் வேணுமா?
இந்த தேன்லாம் நிறைய சாப்பிட்டு குடிச்சிட்டேன் நான்.
ஏன்னா இங்க இப்பதான் ராட்டு கட்டி இருக்கு,
கட்டட்டு, அது எப்ப தேன் வருமே எனக்கு தெரியும்.
குழவிய கிளச்சி விடணும்.
நீ அது அந்த வேலையை நீ பாரு. இப்போ உன் தங்கச்சிய பசியை தீக்கணும்.
சரி தாத்தா.
உன் கையால உன் தங்கச்சி கையால கொடுக்க சொல்லு.
இன்னையில இருந்து உனக்கு பேரு குழவி கலைக்கு.
ஆனா ஒண்ணு, நான் குடிக்கும் பொழுது நான் குழந்தை மாதிரி வயசாகி போச்சுல, அங்கிட்டு சிந்தி ஓடு.
ஆமா ஆமா,
அதனால தோழி தானே, அதை நீ தாங்கி பிடிக்க சொல்லு.
வயசாயிடுச்சுங்கிற அத்தனை லாபுரைய
இல்லை சொல்லு, நீ வேடிக்கை மட்டும்தான் பார்க்கணும்.
வேண்டாம் விட்டலாம்ல, தெரியலைனாலும்
தேனை தேனை வந்து பக்குவமா சாப்பிடணும்.
அது எனக்கு தெரியும். எப்படி சாப்பிடு எங்க நீ ஒரு தடவை சொல்லு எப்படி சாப்பிடணும்.
தாத்தா, காலையில சூரிய வெளிச்சம் வர்றதுக்கு முன்னாடி தேனை உள்ளங்கையில ஊத்தி இவளை நக்கணும்.
சரி சரி
மதியம் சூடான நேரம் இந்த கையில தேனை ஊத்தி இவளை நக்கணும்.
சரி சரி, அது யாரு? சரி, அப்புறம்
ராத்திரி எல்லாரும் அடைச்சிட்டு தூங்கிட்டு ஆக்கி கொடுப்பாங்க.
அப்புறம் சரி,
நீ எவ்வளவு வேண்டாலும் நக்கலாம்.
ஒரு பிரச்சனை கிடையாது. இப்ப நான் அவள இருக்கிறதா அவள இருக்கிறதா எவ்வளவு இருக்கிறதா சொல்லி நீ குழுக்கு உட்காந்து முதல்ல கூட
சீட்டு எழுதி போட்டு குலுக்கு.
இப்ப வந்தா தாத்தாவுக்கு இப்படிதான் தேன் சாப்பிடணும்னு சொல்லி கொடுக்குறியே, எனக்கு ஒரு நாளாவது சொல்லி கொடுத்துருக்கியா? நீ எல்லாம் பிறந்த பிறப்பா எவ்வளவு துரோகியா இருக்க.
ஒரு பிள்ளைக்கு சொல்லி கொடுத்துட்டா, ஒரு பிள்ளைக்கு சொல்லி கொடுத்து கமிட்டியில உட்காந்துட்டு.
ஏய், நீ எதை சொல்ற? தேனை தானே?
ஏமா தேனை அடைய பார்த்த நம்ம பிரச்சனை.
ஏய், தேனை சொன்னியா? தேனை சொன்னியா? அந்த பிள்ளைக்கு நான் போய் கேக்குறேன்.
சரி,
குடுங்கண்ணே.
டேய் உன்னை கூப்பிட்டனே, தலைவிட்ட கொடு, தலைவிட்ட கொடு.
அம்பல வாசம்
கொட்டையோட சேர்த்து
பார்த்து கெந்தா நீ வேணாம்.
செல்லா நீ குடு, நீ வேணாம், நீ வேணாம், நீ இந்த தாத்தாவை தாங்கி பிடி. தலைவி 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 கையால
அது சம்சா மாதிரி போச்சான்.
அண்ணே தாத்தாவுக்கு வாய் எங்கன இருக்குன்னு தெரியல, நான் எதுல குடுக்கறது?
டேய் நீ எதையும் தொடக்கூடாது தெரியுதா? நீ தான் தாங்கி பிடிக்கணும்.
சோமாஸ்ல இருந்து வெங்காயம் வந்துடாம
அண்ணே வாய் தெரியல அண்ணே.
தாத்தா தாங்கி பிடி.
வாயா மம்பட்டி எடுத்துட்டு வாங்கண்ணே.
எதுக்கு வாயை வெட்டவா?
தாத்தா தாத்தாவுக்கு ஏய் தாத்தாவுக்கு பசிக்குது.
வாடி வாய் ஆங்க சொல்லு.
ஆன்னு சொல்லுங்க தாத்தா.
இங்கிட்டு புடி தாத்தா. ஐயோ, ஐயோ, இவ்வளவு ஆர்வமா இருந்தாரு, ஒரு ஊத்துக்கே விக்குது. ஏல ஏலோ ஏலே ஏலேலோ
ஏல ஏல ஏலே லேலேலோ
ஏல ஏலோ ஏலே ஏலேலோ. ஏய் எரும மாடே, எங்க தாத்தாவை காணோம்?
ஏமா என்ன தாத்தா கடை?
ஐயோ போ. ஏல ஏலோ.
ஏல ஏலோ ஏலே லேலேலோ.
தாத்தாவுக்கு கம்பா நின்றுச்சு,
ஏ அவர் கம்மானிக்கிறாருன்னு சொல்லு.
கூணு நிமிந்துருச்சு.
சும்மா சொல்லக்கூடாதா?
எப்படி எப்படி ஒரு ஆச்சரியம்?
உங்க இடத்துல ஒரு தடவை தான் விழுந்து எந்திரிச்சேன். நீ சொன்ன மாதிரி காலையில சும்மா சொல்லக்கூடாது. தாகம் தீர்ந்த தடி அன்னமே என் மோகம் தீரவில்லை இன்னமே.
தாகம் தீர்ந்ததடி அன்னமே, இப்ப மோகம் தீரவில்லை சொர்ணமே.
தழுவி கொண்டதொரு முத்தமே தாத்தா நினைக்கும் மகிழ்வின் சித்தமே. தாகம் தீர்ந்த தடி அன்னமே என் மோகம் தீரவில்லை இன்னமே.
எல்லாத்துக்கும் புண்ணாக்கு. எந்த வயசுல போனா போனா போகுது சாப்பாடு கொடுத்து பாவம் நினைச்சா கிளவி மோகம் வந்துருச்சு சொல்றாரு. நீ கேட்டுட்டு வேடி பாக்குற. நீ ஒரு அண்ணனா மணி கேட்டு காட்டி இருக்காங்களே. இல்ல கிழவி என்ன பேச பேசுற? கொஞ்சம் வந்து கேக்குறியா? கிழட்டு பையன் சொல்றாரு, நீ கேட்டுக்கிட்டு இருக்கிற.
அந்த பிள்ளை அடிச்சு விடுது. நீ ஒரு நாளைக்கு
தாடி நரைச்சு போச்சு தாத்தா மீச,
தாடி அழைச்சு போச்சு மீசே நரக்கலிகே.
தாடி நரைச்சு போச்சு தாத்தா மீச. குடு குடு வயசுல கும்மாளமாடி போடுறேன் தாத்தா போடுறேன். குடு குடு வயசுல கும்மாளமாடி போடுறேன்.
தாத்தா போடுறே.
ஏய்
ஏறாத மலைதனிலே ரெண்டு தோதார மாறு.
போறாங்க கௌதாரி ரெண்டு தாராளமா வந்து கதிங்கின தாளம்
ரெண்டே லாபம்.
வித்தார கள்ளியெல்லாம் விறகு வெட்ட போகையிலே
வித்தாரு
கள்ளியெல்லாம் விறகு வெட்ட போகையிலே கத்தாரே.
கிழவன உலக நிக்க சொல்லுனே, மரியாதை இல்லைன்னு சொல்லி வை.
அவர் காலையில கட்டிங் சாப்பிட்டுக்காருமா.
சரி, இந்த காட்டுக்குள்ள இருக்கீங்க, எதுக்கா பயப்படுவீங்களா?
பயப்பட மாட்டோம்.
நீ உங்களை பார்த்தா பயப்படுற மாதிரி இல்ல. ஏ, நீங்க பயப்படுற மாதிரி இருக்கீங்க நீங்க.
எதுக்கு எதுக்கு
அடேப்பா.
நீதான் முதல்ல நாரத குட்டியா நீதான், அப்புறம் வேணும்
அந்த முதுகு சுருக்க எடுத்துருவேன்.
கிழவன குட்டியா வாடா மூக்கால
சரி, நான் என்ன கேக்குறேன், எதுக்கா பயப்படுவேன்?
இல்லம்மா, என்ன எதுக்குமே பயப்பட மாட்டோம்.
பயப்படுவேன். நரி வந்தா, நரி வந்தா, கரடி வந்தா, சிங்கம் வந்தா, எதுக்கும் பயப்பட மாட்டேங்கிறாங்க.
பரியாக்கிடுவோம், நிரடி விட்டுருவோம், பங்கம் பண்ணிடுவோம்.
அப்படி சொல்.
இன்னொன்னு தெரியுமா, கருப்பா இருக்கும், முன்னால தொங்கும், பின்னாலையும் தொங்கும். யானை விநாயகனே வினை தீர்ப்பவனே,
விநாயகனே வினை தீர்ப்பவனே,
வேழ முகத்தோனே ஞான முதல்வனே, விநாயகனே வினை தீர்ப்பவனே தீர்ப்பவனே தீர்ப்பவனே.
அதான்
யானையின் உருவத்தோடு இருந்து அள்ளி என்னை சேர்த்து வைக்க வேண்டும். அந்த வந்துருச்சா யானை? யானை வந்துருச்சா? அங்க வா. யானை
என்ன என்ன சின்ன பிள்ளைல கார் வச்சு விளையாடுறீங்களா? கார் யானை போய் சொல்லுங்க தாத்தா.
யானை போகணும்னா அதனாலதான் சொல்ல, யானை போகணும்னா நான் சொல்ற மாதிரி நீ முன்னால வாங்க, நீ முன்னால
யானைக்கு பெருசு தாத்தா.
நீங்க போ சொல்லுங்க.
வா, நீ முன்னால வந்தாத்தான் போகும்,
ஏமா
நீங்க போ சொன்னா முன்னாடி
நீ முன்னால வந்தாத்தான் போகும். போகணுமா வேணாமா?
யாருக்குமே முன்னாலதான் போகணும்.
இங்க வா, இங்க வா, இங்க வா, முன்னால வா.
ஒரு யானையா
யானை போகணும்னா நான் சொல்ற மாதிரி கேளு. யானை போகணுமா வேணாமா?
கேளுமா.
யானை வந்து என்ன செய்யும் தெரியுமா?
வேணாம் தாத்தா.
இப்ப நான் சொல்றேன், யானை போகணும், நீ கல்யாணம் பண்ணிக்க.
கல்யாணம் பண்ணிக்குவாங்களோ கலவனை போய் முடியாது.
நம்ம
யானை நீ வா சொல்றேன்.
போய் சேவிங் பண்ணிட்டு வாங்க.
எதுக்கு?
அப்புறம்
ஏய், இங்க வா, முன்னால வாங்க.
யானைக்கா?
யானை போகணும்னா நீ சரின்னு சொல்லி யானை போக சொல்றேன்.
ஏமா இன்னும் ஒரு யோசனை இருக்கு.
சரி.
யானை போக சொல்லுவா?
தீப்பெட்டி எருதி பொருத்தி விடுவேன்.
ஏய், யானை போக சொல்லுவா? கல்யாணம் பண்ணிக்கிறியா? யானை போயிட்டு வா, எனக்கு கல்யாணம் பண்ணி சொல்லி போயிட்டு வா, போயிட்டு வா, போயிட்டு வா, அப்பா போயிட்டு வாங்க.
ஏற்றி புட்டமே தாத்தா, ஏற்றி
என்ன ஏச்சு விட்டீங்க? என்ன ஏச்சு விட்டீங்க? கல்யாணம் பண்ணிக்கணும்னா ஏச்சு விட்டேனே நானு, ஏச்சு விட்டேனே,
ஏச்சு புட்டேனே நானும் ஏச்சு புட்டேனே.
ஏச்சு விட்டேனே நானு, ஏச்சு விட்டேனே.
யானை போகல, அந்த வருதுவார் யானை. உன்னை நம்ப முடியாது, எங்க வா. உன்னை நம்பல பண்ணி நின்னு நீ நான் சொல்ற மாதிரி சத்தியம் பண்ணு.
நான் பயப்படுறேன் தெரிஞ்சு பயப்படுறேன்.
அதனாலதான் சொல்றேன், உன்னை நம்ப முடியாது. டேய், யானை போகணும்னாக்க உன் தங்கச்சி என்ன சொல்ற மாதிரி சத்தியம் பண்ண சொல்லு.
அண்ணே நீ சொல்றத நான் செய்யவா?
சொல்ற மாதிரி செய்யணும்னு சொல்றா.
சொல்ற மாதிரி செய்யணும்.
கடைசியில உன் தலையில தான் விழுகுண்டி.
பேப்பர்ல வரைஞ்சு தரவா?
இல்ல வரைபடமா தனியா வரைஞ்சு கொடு.
டேய் சத்தியம் பண்ணு. எனது குலக்கடவுள் முருகன் மீது சத்தியமாக.
என் குலக்கடவுள் மீது முருகன் மீது
ஏய் நான் சொல்ற மாதிரி சொல்லி. எனது குலக்கடவுள்
என்ன ரேகையை பாக்குற?
இவர் விருப்பப்படிதான் செய்யணுமா? சத்தியமா?
நீ யானை நீ வா, சொல்ற கேட்க மாட்டேங்க.
நானே விடாதீங்க.
எனது குலக்கடவுள் முருகன் மீது சத்தியமாக கிழவராகிய உங்களை.
எனது குலக்கடவுள் முருகன் மீது சத்தியம்.
ஏய் ஏய் என்ன? ஏய் யானை நீ வா சொல்லு. கிழவராகிய உங்களை
கிழவனாய மறுபடியும் கிழவனாயா கிழவனாய
நான் உங்களை திருமணம் செய்து கொள்கிறேன்.
திருமணம் செய்து கொள்கிறேன்.
இது சத்தியம், இது சத்தியம், சத்தியம்.
கைய விடுறதுல தாத்தா சோறு வெந்திருக்கான்னு பாக்குறேன். கிழவன் பொண்டாட்டி தங்கச்சி, கிழவன் பொண்டாட்டி, கிழவன் பொண்டாட்டி தங்கச்சி, கிழவன் பொண்டாட்டி. நான் ஈனத்தேன் சொல்லுவேன். தூக்கி போட்டு வளர்த்து ஒரு கிழட்டு பயந்து கொடுத்து பயந்து. ஏம்மா இங்க வா, உனக்கு ஒரு 105 வயசுல ஒரு கிழவனை கட்டிக்க, எனக்கு ஒரு 108ல கட்டி 3 பேரும் முதியோர் இல்ல வச்சு நடத்துவோம்.
உனக்கு 108 வயசுல வேண்டாம் பிள்ளை, நம்ம முருகப்பெருமானையே கூப்பிட்டு கேட்போம்.
ஏய் தாத்தா,
முருகா உங்களை பார்க்கணும் நான் காத்திருக்கேன்.
ஏய்
ஒரு கிழமை வந்து கல்யாணம் பண்ணிக்க சொல்லி சத்தியம் வாங்கிட்டாரு முருகன்.
எனக்கு ஒண்ணு தோணுதுமா.
என்ன தோணுது? என்ன தோணுது?
தாத்தா பாத்தியா,
எங்கிட்ட எங்க மறுபடியும் வராங்க சார்?
உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரைக்கும் வெள்ளையாத்தான் இருந்துச்சு. ஆனா ரெண்டு இடம் கருப்பா இருந்துச்சுமா.
எப்படி எல்லாம் வெள்ளையா இருக்கையில ஒண்ணு கருப்பா இருக்கும்.
50 லட்சம் ரூபாய் போட்டு வீடு கட்டினாலும் அடுப்படி கருப்பாத்தியா இருக்கு.
அடுப்படி கருப்பா இருந்தா நெருப்பு சிகப்பா தான் இருக்கும். என்னன்னு?
இந்த பிருவ மசுரை பாத்தியா?
ஆமா, அது மட்டும் ஏன் கருப்பா இருந்துச்சு?
ஏதோ ஒரு குறை இருக்கிறது, கேளுங்க.
அப்ப முருகன்ட்டே கேட்டுருவோம். முருகா, மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு, நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு.
மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு, நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு.
மத்தள மேலும் முரசொலிக்க பரிசங்கம் இன்றாங்கே ஒளி இசைக்க. மத்தள மேலும் முரசொலிக்க பரிசங்கம் இன்றாங்கே ஒளி இசைக்க. கைத்தளம் நான் பற்ற கனவு கண்டே
கனவு கண்டே,
கைத்தலம் நான் பற்ற
கனவு கண்டே,
கனவுகள் நினைவாக உறவு தந்தாய். மனம் படைத்தேன் நினைப்பதற்கு நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு.
மனம் படைத்தே.
பள்ளி அறையில் நான் தனித்திருந்தேன், பக்கத்தில் வந்து நீ கண்மறைத்தாய். துள்ளி எழுந்து நான் தேடி நின்றேன், தோழி தூக்கத்தில் கனவென்றுதான் உரைத்தாள். மனம் படைத்தேன், மனம் படைத்தேன்
உன்னை நினைப்பதற்கு நான்
வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு. செவ்வேல் என நீ பெயர் கொண்டாய், கைவேல் கொண்டு நீ பகை வென்றாய். சொல்வேல் கொண்டு நீ தமிழ் வென்றாய், கண்வேல் கொண்டு நீ என்னை வென்றாய். வணங்குகின்றேன் முருகா, முருகா.
வேடனாகவும் விருத்தனாகவும் வந்தவன் நானே. ஆதியிலே கொடுத்த வரத்தின்படி உன்னை ஏற்றுக்கொள்ளும் காலம் வந்துவிட்டது. யாம் நடத்திய விளையாட்டுகள் இதுவும் ஒன்று.
தங்களை தவிர என் அருகில் யார் முருகா நிற்க முடியும்? பிறந்த நாளிலிருந்து தங்களது வருகைக்காக காத்திருப்பவள்.
இந்த இடத்திலே நம்முடைய திருமணம் இனிதே நிறைவேறும் என்பதற்காக பல விதங்களில் நம்முடன் வரமளித்து சபதம் செய்த என்ற நாரதரை உடனடியாக இங்கே அழைக்க வேண்டும். நாரதரே,
பன்னீர் விழிகளிலே பறிவுடன் ஒரு விழியால் என்னை நீ பார்த்தாலே போதும்.
வாழ்விடேது வாராதே எப்போதும், வாழ்விடேது வாராதே எப்போதும். சண்முகா பன்னீர் விழிகளிலே பறிவுடன் ஒரு விழியால் என்னை பார்த்தாலே
வணங்குகின்றேன் சுவாமி.
வள்ளிநாயகன்,
மணமுடிக்க முருகனே வந்து விட்டார். தாங்கள் கூறியது போல் வரம் வேண்டும், வரம் வேண்டும்.
நான் சொன்ன சபதம் நிறைவேறியது. இருவரும் மாலை மாற்றிக் கொள்ளுங்கள். என்ன வரம்?
வரம் பெறாமல் எப்படி நான் மணந்து கொள்வது?
என்ன வரம்?
ஆரம்பத்திலே உங்களிடம் கூறினேன் அல்லவா, ஏற்கனவே அவருக்கு தெய்வயானை என்று மனைவி இருக்கிறார்கள்.
உண்மைதான். ஆமா,
ஏற்கனவே மனைவி இருக்கும் பொழுது நான் சென்றால் இரண்டாவது தாரமாகும். எனக்கு
அதைத்தான் நான் சொல்றேன். இப்ப வரத்தை அவசரப்பட்டு கொடுத்துட்டோம்னு வச்சுங்களேன், அப்புறம் அவளை எப்படி சமாதானப்படுத்துறது? சிரமம் தானே, இப்படி விட்டுருவோமா?
கண்ணத்தை சேர்த்து கொடுக்கணும்.
முருகா, தங்களை மணந்தவுடன் உலக மக்கள் எல்லோரும் வள்ளி தெய்வயானை சமேத சுப்பிரமணியர் என்று இந்த அடியவள் பெயரையே முதலில் வைத்து அழைக்க வேண்டும், வர வேண்டும்.
காதல் திருமணத்திற்கு ஆதரவு தரும் வகையில் உலகத்தில் ஜாதி மதம் மொழி இனபேதம் இல்லாமல் மக்கள் அனைவரும் சமமாக வாழ வேண்டும் என்ற காரணத்தாலே கந்தனின் வாழ்க்கையிலும் காதல் மனத்திற்கு இடம் உண்டு என்பதை உலகம் ஏற்றுக்கொள்ள இன்று முதல் உலகத்தோர் அனைவரும் வள்ளி தெய்வ யானை வாழ்க வளமுடன்.
யாம் வெற்றி ஐயா.
முருகாவும் பாட்டெல்லாம் இனிக்கின்றது, அங்கே முத்தான தமிழ் வந்து மணக்கின்றது. முருகாவும் பாட்டெல்லாம் இனிக்கின்றது, அங்கே முத்தான தமிழ் வந்து மணக்கின்றது. உருகாத மனம் இங்கு காணவில்லையே, உருகாத மனம் இங்கு காணவில்லையே, கண்ணீர் பெருகாத விழி ஏதும் தோணவில்லையே. முருகாவும் பாட்டெல்லாம் இனிக்கின்றது, அங்கே முத்தான தமிழ் வந்து மணக்கின்றது. முருகா முருகா. தம்பி வாலி முடிச்சிருப்பா. ஹலோ ஹலோ. தண்டீஸ்வர ராசி பெற்ற அகிலமே போற்றும்படி வாழ்கிறார் அம்மா. அல்லிநகரம் கிராமத்திலே பிறந்தார் அம்மா, அகிலமே போற்றும்படி வாழ்கிறார் அம்மா. அன்போடு வணங்கினாரே போதும் அம்மா.